Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி பொடி ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். இந்த இட்லி பொடி வந்து சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசை எதுக்கு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம காரத்தில் காரம், அதே மாதிரி உளுந்து வந்து கருப்பு உளுந்து சேர்த்து நம்ம செஞ்சுருக்கிறோம். நான் எப்போவுமே இட்லி பொடி முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு தான் செய்வேன். இப்போ முருங்கைக்கீரை எதுவும் போடலை. அதுபோல் நான் இன்றைக்கி நிறைய கருவேப்பிலை சேர்த்து செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உளுந்து, கருப்பு உளுந்து தான் 1/2 கிலோ அளவு எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து வந்து இந்த மாதிரி வாங்க, இது முழு பருப்பாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்படி வாங்கக்கூடாது. நம்ம அரைப்பருப்பாக இருக்கும்ல, உடச்ச பருப்பு தான் வாங்கினோம்னா தான் நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வரும். இது வந்து ஒன்று வறுத்த மாதிரி இருக்கும், ஒன்று வறுபடாமல் போயிடும். அதனால் இதை ரொம்ப பொறுமையாக வறுத்தேங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து எடுக்கணும். நம்ம எந்த சமையல் செஞ்சாலுமே அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். காயெல்லாம் வந்து நல்லா வெந்து வரணும். நம்ம ரொம்ப ஹாட்டில் வச்சிட்டோம்னா காய் வந்து அதனோட காயாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் அதனோட சத்து போயிடும் அப்படின்னு சொல்கிறா. அதனால் நம்ம குக் பண்ணும்போது எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். கருப்பு உளுந்து பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்தாச்சு. அப்புறம் கடலைப்பருப்பு 1/4 கிலோ சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு 1/4 கிலோ சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 100லேருந்து 150 துவரம் பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவேன் நான் எப்போவுமே. எனக்கு என்னமோ வெறும் கடலைப்பருப்பாக சேர்த்தா ஒரு மாதிரி இருக்குங்கிறதுனால கொஞ்சம் துவரம் பருப்பு சேர்த்துக்கிறது. கடலைப்பருப்பையும் கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக தாங்க வறுக்கணும். அது அவ்வளோ சட்டுன்னு வறுக்க முடியாது, கொஞ்சம் லேட் தான் ஆகும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். காலையில் சமைச்ச கையோடு இப்போ இட்லி பொடி இல்லையேன்ட்டு ஒரு வாக்கில் வறுத்துட்டு அடுப்பெல்லாம் துடைக்கலாம்ட்டு வேகமாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி மழை வேறையா, சரி மழையில் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வாக்கில் அடுப்பெல்லாம் துடைச்சிருவோம் அப்படின்ட்டு காலையில் சமையல் வேலை முடிச்ச கையோடு இதை வறுத்து எடுத்துருவோம்ட்டு இன்றைக்கி இந்த வேலையை பார்த்தாச்சு. கொஞ்சம் செவந்து வந்தவுடனே எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து இவ்வளோ மிளகா இருக்குதுன்னு நினைக்காதே, இது வந்து காஷ்மீரி மிளகாயும் போட்டிருக்கேன். காஷ்மீர் மிளகாயும் குண்டு மிளகாயும் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் எப்போவுமே கட்டி பெருங்காயம் தாங்க சூப்பராக இருக்கும் பொடிக்கு. அதனால் கட்டி பெருங்காயம் வாங்கிட்டு வந்து நேற்று தான் வாங்கிட்டு வந்தது. அது அப்படியே ஈரமாக தான் இருக்குது. அதோடு அதை பொரிக்கிறேன். அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா இதை வந்து இதையுமே நம்ம ரொம்ப ஹாட்டில் வச்சு போடாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டோம்னா தான் அது நல்லா உள்ளேயெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் இந்த மிளகாய், இது வந்து காஷ்மீர் மிளகாயும் குண்டு மிளகாயும் சேர்த்துருக்கேன். காரம் காஷ்மீர் மிளகாய் சுத்தமாக காரமே இருக்காது. நம்ம இந்த குண்டு மிளகாய் சேர்த்துருக்கிறதுக்கு தான் காரம். அதனால் இவ்வளோ மிளகாய் போடுறேன்னு நினைக்க வேண்டாம், கம்மியாக தான் இருக்கும் உரப்பு. பெருங்காயத்தோடு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தானே போட்டிருக்கேன். அதோட இந்த எண்ணெய் மிளகாயும் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும்.
மிளகாயெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு நெடி தாங்க முடியாது, நிற்கவே முடியாது. அதனால் அதை கம்மியாக அடுப்பை கம்மியாக வச்சுக்கிட்டு செய்யுங்க. மிளகாயை இந்த மாதிரி வறுத்துட்டு, எதுக்கு இந்த காஷ்மீரி மிளகாய் நம்ம போடுறதுன்னா கலருக்காக போடுறது. ஆனால் இன்றைக்கி கலருக்காக நான் போட்டால் கூட நான் போட்டிருக்கிறது கருப்பு உளுந்து, அதேமாரி கருவேப்பிலையும் நிறைய சேர்த்துருக்கேன். எப்படி பார்த்தா கலர் கிடைக்காது, இருந்தாலும் சரி வாங்கிட்டேன், இதுக்குன்னு தான் வாங்கினேன். என்ன இன்றைக்கி கருப்பு உளுந்து இல்லைன்னா நான் வெள்ளை உளுந்து போட்டு அரைச்சேன்னா நல்லா கலராக இருக்கும். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி உருவிட்டு அதை கழுவி நல்லா ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவு போடலாம்னு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தான் நான் சாப்பாட்டில் போட்டோம்னா தான் கருவேப்பிலையெல்லாம் தூக்கி தூர போட்டுறா இல்லை. ஸோ அந்த மாதிரி பொடியாவது நம்ம சேர்த்துக்குவோம் அப்படிங்கிறதுனால தான் கருவேப்பிலையை நான் சேர்த்துருக்கேன். அவங்களுக்கே தெரியும் கருவேப்பிலை எவ்வளோ சத்து உள்ளதுன்னு, அவ்வளோ சத்து அதில் இருக்குது. இந்த மாதிரி கருவேப்பிலை ஒரு தடவை போட்டு அரைங்க. நான் மறு தடவை இன்னொரு தடவை இது தீர்ந்ததுக்கப்புறம் இதுக்கு பதிலாக முருங்கைக்கீரை போட்டு நம்ம பொடி அரைச்சிக்கலாம். நான் முருங்கைக்கீரை போட்ட இப்போ பொடி வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை பொடி, இட்லி பொடி, அது நீங்கள் போய் பாருங்கள் சேனலில். 2 கைப்பிடி அளவு போட்டுட்டு நம்ம அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி நம்ம இப்போ பொறுமையாக பொறுத்து வறுத்து எடுத்துக்கணும். இது வந்து அந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, எண்ணெய் மிளகா பெருங்காயத்தோடு நல்லா வறுபட்டு வந்துடும். பச்சையாக இல்லாமல் நல்லா நம்மளுக்கு கையில் எடுத்தாலே இன்னொரு இப்படி உடையிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம்னா நம்மளுக்கு மிக்சியில் அரைக்கிறதுக்கு செம்ம ஈஸியாக இருக்கும். இந்த கருவேப்பிலை இவ்வளோ கருவேப்பிலையும் இந்த கருப்பு வந்து போட்டதுனால பொடி கலர் அவ்வளோவா கிடைக்காது. சரி கிடைக்கிற வரைக்கும் ஓகே அப்படிங்கிறதுனால அது மாதிரி காரமும் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் இட்லி பொடி நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தானே சாப்பிட்றோம். அப்போ காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போட்டிருக்கேன். ஆனால் இது காரம் ரொம்ப இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, கல் உப்பு, அதுவும் ஈரச்சத்து இருக்கும்ல, அதையும் இதிலே போட்டுட்டு லாஸ்ட்டில் இறக்க போகிற சமயத்தில் போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இப்படி கிண்டி விட்டுட்டு நம்ம வறுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிவிட்டு அதெல்லாம் வறுத்தது தனியாகவும் இந்த பருப்பு வகையெல்லாம் இது தனியாகவும் வச்சுருக்கேன். இதில் நம்ம தேவைப்பட்டால் எள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். நான் எப்போவும் சேர்த்துக்குவேன், இன்றைக்கி வாங்கலை, அதனால் சரின்னு விட்டுட்டேன். சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து பருப்பு மிளகாய் எல்லாம் கலந்து தானே இருக்குது, நம்ம பார்த்து அரைக்க வேண்டியதுதான். இதில் வந்து பூண்டும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப பூண்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி சேர்க்கலை, ஒரு தடவை சேர்ப்பேன், ஒரு தடவை சேர்க்க மாட்டேன். இந்த பொடிக்கு நான் சேர்க்கலை.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இது ஒரு பேட்ச். நம்ம மேலாப்பில் ரொம்ப மிளகா இல்லைன்னா இந்த மாதிரி கலராக இருக்கும். இதே இது மிளகா எல்லாம் கூட இருந்ததுன்னா கலர் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதே மாதிரி இப்படியே அரைச்சி அரைச்சி எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து பார்த்தோம், ஒன்று சேர்த்துட்டு நம்ம நல்லா கிண்டி பார்த்தோம்னா அது எப்படி இருக்குன்னு அதோட கலர் நம்மளுக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி மழை வேறையா, வீடே இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பத்தலைன்னா பவுடர் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க இட்லி பொடி. இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.